Hi friends, welcome to Sai hi-tech Nursery Garden. இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாட்டில் என்னென்ன மாதிரியான பிளான்ட் இருக்குது அப்படின்றது இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. ஸோ நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் சாய் ஹைடெக் நர்சரின்ற சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம கொடுக்கக்கூடிய பிளான்ட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்டாக இருக்கும். நாங்கள் என்னென்ன மாதிரியான கொரியர் சர்வீஸில் பார்சல் சர்வீஸில் அனுப்புவோம்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் S T courier, proposal courier, D T D C இந்த மாதிரியான கொரியர் சர்வீஸில் அனுப்புவோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பார்சல் சர்வீஸ்னு பார்த்திங்கன்னா நாங்கள் எம்எஸ்எஸ் பார்சலில் மட்டும்தான் அனுப்புவோம். உங்களுக்கு எது நியரஸ்ட்டாக இருக்கோ நீங்கள் அதில் ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்பீட் போஸ்ட்லேயும் அனுப்புகிறோம். உங்களுக்கு எந்த மாதிரியான சர்வீஸ் வேணுன்றது நீங்கள் ஆர்டர் பண்ணி பிளான்ஸ் எடுத்துக்கலாங்க. எங்களால் முடிஞ்ச வரைக்கும் குயிக்காக அனுப்புவோம். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஹெல்த்தியான பிளான்ஸை நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம். இப்போ பார்த்துட்டு இருக்க பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கொடி ரோஸுங்க. ஒயிட் கொடி ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு டூ ஃபீட் ஹைட்டில் நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்டாக எயிட் இன்ச்சு பாட்டில் நம்மக்கிட்ட தரமான செடியாக இருக்குங்க. ஒரு முப்பது பிளான்ட் பக்கம் இருக்குது. அடுத்து பார்க்கக்கூடிய வெரைட்டி காஷ்மீர். காஷ்மீர் ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டாப் டென் வெரைட்டிஸில் வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீர் ரோஸ் வருங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளான்ட் ரொம்ப எளிமையாக வளர்க்கலாம். நீங்கள் செடிகள் வந்து பார்த்திங்கன்னா உரம் கொடுக்கணும்னு கூட அவசியம் கிடையாதுங்க. செடிகளை வந்து வந்து வாங்கிட்டு செடிகளை வந்து நல்லா சரியான முறையில் நீங்கள் பாட் பண்ணிவிட்டு அது செடிகள் பூ பூத்து முடிஞ்சதுன்னா நீங்கள் கட் பண்ணி விட்டாலே போதுமானதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய வெரைட்டிஸ் ஒரு மினியேச்சர் வெரைட்டி தான். இது நம்ம யூஸ்வலாக பலூன் ரோஸ்ன்னு சொல்லுவோம் நம்ம ஏரியாவில். அதுக்கான பேரும் நம்ம வந்து கேட்லாக்ல அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இது எட்டு இன்ச் பாட்டில் நல்லா ஹெல்த்தியான பிளான்ட்டாக இருக்குங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க ஒவ்வொரு பிளான்ட்டுமே நல்லா ஹெல்த்தியான பிளான்ட்ஸ் மட்டும்தான் இந்த வீடியோவில் அப்டேட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது செடிகள் வேணும், தொட்டி போட்டு தரணும் அப்படின்னாலும் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சரியான முறையில் செஞ்சு கொடுக்க தயாராக இருக்கோம். நல்லா ஹெல்த்தியான பிளான்ட்ஸ் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். கொடுக்கக்கூடிய பிளான்ட்லாம் எப்படி இருக்குன்ட்டு. இது ஒரு டபுள் டிலைட் வெரைட்டி. நிறைய பேர் ஆர்டர் பண்ண ஒரு வெரைட்டி தான். இந்த பிளான்ட் வந்து ஆல்ரெடி ஒரு மேடம் ஆர்டர் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு பிளான்ட் தான். ஸோ உங்களுக்கு ஒரு அப்டேட் பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோவில் காட்டுறோம். ஸோ இதுக்கான வெரைட்டிஸ் மானிஷா ஏதோ சொன்னாங்க, பட் எனக்கான சரியாக ஐடியா இல்லை. நம்ம யூஸ்வலாக டபுள் டிலைட்னு சொல்லி முடிச்சிருவோம். ஸோ இந்த மாதிரியான பிளான்ட்ஸ் வேணுனாலும் நீங்கள் அப்டேட் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்காக வெயிட் பண்ணிவிட்டு ஸோ அந்த பிளான்ட்ஸ் வரும்போது உங்களுக்கான அப்டேட் பண்ணி உங்களுடைய நம்பருக்கு நாங்களே கான்டாக்ட் பண்ணி கூட அப்டேட் பண்ணுவோம். இல்லைனா நீங்கள் வீடியோஸ் பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக கேட்டிங்கன்னா உங்களுக்கான பிளான்ட்ஸ் அதை கொடுப்போம். அப்புறம் செவன் டேஸுங்க. செவன் டேஸில் ரெண்டு கலர் நம்மக்கிட்ட இருக்குது. ஒன்று எல்லோ இருக்குது, ஒன்று சாண்டில் கலர் இருக்குது. நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்டாக இருக்குது. எட்டு இன்ச்சு பாட்லேயே இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணிக்கலாங்க. ஸோ நம்ம கொடுக்குற ஒவ்வொரு பிளான்ட்டுமே நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்டாக இருக்கும். இப்போ வந்துட்டு இருக்கக்கூடிய நியூ ஸ்டாக்குங்க இது. நம்ம வந்து தரமான செடிகளை மட்டும் இருந்தால் தான் ப்ரொவைட் பண்ணுவோம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது இன்ஃபர்டிஃபெரா. இந்த செடிகள்லாம் நிறைய பேர் ஆர்டர் பண்ணி நிறைய பேர் வெயிட் பண்ணி வாங்கக்கூடிய ஒரு பிளான்ட்டுங்க. ஸோ இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இப்போ குவாலிட்டியாகவே அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இதனுடைய பூக்களுடைய சைஸை பாருங்கள், இதில் பூக்கள் நடக்கக்கூடிய வித்தியாசங்களை பாருங்கள். ஸோ அந்தளவுக்கு ஒரு குவாலிட்டியான ஒரு பிளான்ட் தான் இது. பார்க்குறதுக்கு ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு பிளான்ட் தான். இதனுடைய ஐடி வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபர்டிஃபெரான்னு சொல்லுவாங்க.
இந்த ரோஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கிறது சிரமமாக இருந்ததுன்னா நீங்கள் மறக்காமல் சாய் ஹைடெக் நர்சரியை கான்டாக்ட் பண்ணலாம். எப்போவுமே இந்த ரோஸ் கிடைக்குங்க. இருக்கிறப்ப அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். அதுக்கப்புறம் பார்க்கக்கூடியது கோல்டு ஸ்ட்ரைக்குன்னு சொல்லக்கூடிய வெரைட்டி தான். இது சில டைம் இது மேங்கோ எல்லோன்னு சொல்லுவாங்க. இந்த பிளான்ட் எட்டு இன்ச்சு பாட்டில் நல்ல தரமான செடியாக இப்போதைக்கு நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாங்க. ஸோ நிறைய பேர் வாங்கக்கூடிய வெரைட்டி இது. பார்த்திங்கன்னா ரொம்ப அந்த அளவுக்கு அழகாக இருக்குங்க. எல்லோன்னு எல்லோ ரோஸ் பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வாங்கக்கூடிய ரோஸ் தான். ரொம்ப அழகாகவே பூக்கக்கூடிய வெரைட்டியில் இதுவும் நிறைய பூக்கள் தரக்கூடிய ஒரு வெரைட்டிங்க. இப்போ பார்த்துட்டு கிரி கிரி பிங்க்குங்க. பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. பட் ஆர்டர் பண்ணியிருந்தாலுமே இது வந்து எட்டு இன்ச் பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியான பிளான்ட்ஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோம் நம்ம நர்சரிக்கு. ஸோ தேவைப்படுறவங்க இந்த பிளான்ட்டையும் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. நம்ம கொடுக்குற பிளான்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தரமான செடிகளாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ ஒரு நம்பிக்கையான முறையில் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் சாய் ஹைடெக் நர்சரி நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பட்டர்ஃப்ளை கொடி ரோஸ்னு நம்ம சொல்வோம். இது வந்து பிங்க் கலர் கொடி ரோஸ். நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்ஸாக நம்ம வச்சுருக்கோம். பாட்டில் வச்சுருக்கோம். ஒரு இருபது பிளான்ட் பக்கமே இருக்குது. நீங்கள் பாட்டில் ஆர்டர் பண்ணாலும் சரி, இல்லை பேக்கில் ஆர்டர் பண்ணாலுமே சரி, நல்லா ஹெல்த்தியான பிளான்ட்ஸாக எங்களால் ப்ரொவைட் பண்ண முடியும். உங்களுக்கு எந்த மாதிரியான சைஸில் வேணும், எந்த மாதிரியான ஹைட்டில் வேணும், பாட்லேயா இல்லை கவர்லையான்றதை நீங்கள் மென்ஷன் பண்ணிங்கன்னா அதுக்கு உண்டான அமௌண்ட்டை நாங்கள் வாங்கிக்குவோம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டி கொரியர்லையும் நாங்கள் ஓப்பன் பேக்கிங் அனுப்பலாம். அப்புறம் எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸையும் ஓப்பன் பேக்கிங் அனுப்பலாம். ஸோ அது அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நியூவாக வந்திருக்கக்கூடிய வெரைட்டிஸில் இது ஒரு வெரைட்டிங்க. ஸோ இந்த ரோஸ் ஒரே ஒரு ரோஸ் தான் இருக்குது. ஸோ யார் முன்னாடி ஆர்டர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் எங்களால் கொடுக்க முடியும். ஸோ முன்னுரிமை வந்து அளிக்கப்படும். ஸோ தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கான சரியான ஐடி எனக்கு தெரியலைங்க. ப்ளூ மூன் மாதிரி இருக்குது, ஆனால் இது ஒரு பெரிய பூ தான். ஸோ தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணிக்கலாங்க. ஒரே ஒரு பிளான்ட் தான் இருக்குது. எட்டு இன்ச் பாட்டில் இருக்குது. நல்லா தரமான செடியாகவே இருக்குது. தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா பூக்களோட கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஒரு ஒரு இந்த மாதிரி நானே பார்த்தது இல்லைங்க. நியூ வெரைட்டிஸ் வந்திருக்கு. ஓகேங்களா? இந்த மாதிரி செடிகள் வேணும்னா நீங்கள் மறக்காமல் சாய் ஹைடெக் நர்சரி நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிறப்பான முறையில் ஒவ்வொரு பிளான்ட்டுமே நாங்கள் டிஸ்பேச் பண்ணி தருவோம். நல்லா ஹெல்த்தியான பிளான்ட்ஸாக இருந்தால் ப்ரொவைட் பண்ணுவோம். அப்புறம் பார்க்குறது ஆப்ரக்கா டாப்ரா. இது வந்து பாட்லேயும் இருக்குது, கவர்லேயும் இருக்குது. உங்களுக்கு என்ன இதில் வேணுன்றதை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாங்க. ஸோ ஒவ்வொரு பிளா ஒவ்வொரு பிளான்ட்டும் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும் விலைகளை பொறுத்த வரைக்கும். நம்ம கொடுக்கக்கூடிய பிளான்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா தரமான செடிகளாக இருக்கும். தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ விலையும் மென்ஷன் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வந்து நாங்கள் மென்ஷன் பண்ணுறோம். ஸோ என்ன ரேட்லேருந்து என்ன ரேட்டுக்குள்ளே வரும் அப்படின்றது. ஒரு சில வெரைட்டி மட்டும்தாங்க முன்ன பின்ன இருக்கும், மற்றது எல்லாமே ஒரே விதமான ரேட் தான் இருக்கும். சிங்கிள் பெட்டல் ரோஸ் ஆக்சுவலி நிறைய பேர் விருப்பப்பட்டு வாங்கக்கூடிய ரோஸ் தான். நம்ம இந்த ரோஸ் வந்து எந்த இதில் சேரும்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கொடி ரோஸ் டைப்ஸில் இது சேருங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்க்கக்கூடியது ஆரஞ்சு கலர் வெரைட்டி. இந்த மாதிரியான வெரைட்டிஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்டினியூஸாக இனிமேலுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருக்க போகிறோம். எல்லா பாட்டில் இருக்கக்கூடிய ரோஜா செடிகளும் நம்ம ஒன் ஃபிஃப்டிலேருந்து ஒன் எயிட்டிக்குள்ளே கொண்டு வர போகிறோம். நீங்கள் தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். ஸோ நீங்கள் என்ன பண்ணலான்னா இந்த செடிகளை வாங்கி அப்படியே நீங்கள் வந்து ப்ரோன் பண்ணிவிட்டு உரங்களை கொடுத்து நல்லா பராமரிச்சுட்டு வந்தாலே போதுமானதுங்க. நீங்கள் எந்த ஒரு வேலையும் செய்யாமல் ஒரு எளிமையான முறையில் நீங்கள் செய்ய முடியும். அந்த மாதிரியான சிஸ்டத்தையும் நாங்கள் கொண்டு வந்து கொண்டு வர போகிறோம். ஸோ நீங்கள் வந்து ஒரு எட்டு இன்ச்சு பாட்டில் செடிகளை வாங்கலாம், இல்லை பன்னெண்டு இன்ச்சு பாட்டில், இல்லை டென் இன்ச் பாட்டில் நாங்கள் வீடியோஸ் கண்டினியூவாக அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் ஒரு ஒரு சூப்பரான வெரைட்டிங்க. ஸோ இந்த வெரைட்டி எங்கேயுமே நீங்கள் பார்த்துருக்க முடியாது. நம்மக்கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு பிளான்ட் தான். ஸோ வேணுன்றவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா எல்லோ ரோஸுங்க. எல்லோ வித் ஆரஞ்சு ஒரு டபுள் டிலைட் தான். ஸோ இந்த ரோஸுமே வந்து பார்த்திங்கன்னா எட்டு இன்ச்சு பாட்டில் இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. நீங்கள் தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இந்த பிளான்ட் கவர்லேயும் இருக்குது, பாட்லேயும் இருக்குது. உங்களுக்கு எப்படி விருப்பமோ அதில் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ பார்க்குறது செவன் டேஸ் எல்லோங்க. செவன் டேஸ் எல்லோ நம்ம ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருப்போம். நல்லா ஹெல்த்தியான பிளான்ட்ஸ் இருந்தால் மட்டும்தான் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம். அதனால் உங்களுக்கு செவன் டேஸும் சரி, இல்லை நல்லா ஹெல்த்தியான பிளான்ட்டாக இருந்தாலும் நீங்கள் எது வேணும்னு சொல்கிறீங்களோ அதை வந்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாட் பண்ணி கூட தருவோம். சரிங்களா? நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை எங்களால் சிறப்பாக செஞ்சு கொடுக்க முடியும். இது வந்து டபுள் டெலைட் ரோஸுங்க. ஸோ இந்த பிளான்ட்டுமே இப்போ ஆஃபரில் கொடுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ சம்மர் ஆஃபராக இன்றைக்கி வந்து நாங்கள் வீடியோஸ் போட்டிருக்கிறத உங்களுக்கு அப்டேட் பண்ணுவோம். தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நம்ம சேனல் பிடிச்சிருந்தா நீங்கள் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.